Kovai RS புரம் மாதேஸ்வரன் கோவில் அருகில் பாரத சேவா ஆசிரமம் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி தாமோதர் தாஸ் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மத்திய அரசின் நலத்திட்டங்களை ஏழை மக்களுக்கு பயனளிக்கும் சேவையில் ஈடுபட்டு வரும் தன்னார்வலர்களை ஆதரிக்கும் வகையில் சால்வை மற்றும் துளசி மாலை அணிவித்து கௌரவிக்கும் நிகழ்ச்சி தேனி சா. கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேரளிக்களம் கிருஷ்ணதாஸ், பிலாச்சிமடா ஹரிஹரசுதன், தச்சம்குன்னு சுரேந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து தன்னார்வலர் தேனி சா. கண்ணனை சால்வை துளசி மாலை அணிவித்து கௌரவித்தனர். பின்னர் அன்னதானத்தை துவக்கி வைத்தனர். இதுகுறித்து தேனி கண்ணன் கூறுகையில், இன்று பிறந்தநாள் காணும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளுடன் அனைத்து செல்வங்கள் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும். மேலும் அவரது பணி வாழ்நாள் முழுவதும் மென்மேலும் தொடர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அவரது வழியில் பயணிக்கும் என்னை போன்ற தன்னார்வலர்களுக்கு அவர் ஒரு உந்து சக்தியாக இருக்கிறார். மேலும் என்னை ஊக்குவிக்கும் அனைவருக்கும், என்னை கௌரவித்த சான்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் பாரத சேவா ஆசிரமம் நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், சமூகர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாரதிய சேவாசிரமம் சொல்லி ஒரு political and cultural activities. அதனால் இன்னைக்கு வந்து பிரதம மந்திரி, உலகத் தலைவர் பிரதம மந்திரி நரேந்திர மோடி இது பிறந்த நாள். பிறந்த நாளுக்கு மத்திய அரசின் திட்டங்கள் ஏழை மக்களுக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாக பாடுபடணும்னு நான் சொல்ல, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு ஒரு முயற்சி பண்ணுறதுக்காக இன்னைக்கு ஆதரிக்கல் சடங்கு போட்டிருக்கேன். இந்த சடங்கு வந்து அவங்க நாளைக்கும் நல்லா பயங்கரமாக வளரணும். இனி பிரதமர் பிறந்த நாளில் தாமோதர் தாஸ் மோடிக்கு ஆயுர ஆரோக்கிய சௌக்கியம் இருக்கணும். அது இந்த பாரத மக்களுக்கு கூடி சக்தி இருக்கிறது. அவங்களுக்கு எவ்வளோ ஆரோக்கியமோ அவர் சக்தியே வந்து ஜனங்க சக்தி தான். இப்போ நரேந்திர மோடி தேடி தான் எல்லா பேரும் வந்திருக்கு, துட்டு செலவு பண்ணி வந்திருக்கு. என்ன காரணம்? அவர் ஏதாவது கொடுத்துருக்கா? இல்லை. அவர் வந்து அந்த பாசம், நாட்டுக்கு மேலே வச்ச இது அன்பு, சின்சியாரிட்டி, ஒரு ரிஷி மாதிரி வாழ்றார். அதனால அவங்கள வந்து நம்ம வந்து நேசிக்கிறேன். அப்போ எல்லா மக்களுக்கும் வாழ்த்துக்கள், நரேந்திர மோடிக்கும் வாழ்த்துக்கள்.